Welcome to railnewsvlog. இன்னும் 2 முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டோட வந்தாச்சு. ஆமாங்க, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மற்றும் சென்னை எக்மோர் டு நாகர்கோயில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இயக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி எண் 20671 மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மறுமார்க்கமாக வண்டி எண் 20672 பெங்களூர் டு மதுரை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியானது 8 பெட்டிகளுடன் இயங்க போகுது. 0671 மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மதுரையில் அதிகாலை 5:15க்கு கிளம்பி மதியம் 1 மணிக்கு பெங்களூர் சென்றடையுது. இந்த வண்டி மறுமார்க்கமாக 20672 பெங்களூர் டு மதுரை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் பெங்களூர்ல மதியம் 1:30க்கு கிளம்பி இரவு 9:45க்கு மதுரை சென்றடையுது. இந்த வண்டிக்கு திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் ஆகிய ஊர்களை நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த வண்டியானது ஜோலார்பேட்டை பைபாஸ் வழியா கிருஷ்ணராஜபுரம் பெங்களூர் சென்றடையுது. இதுல கரூர் மற்றும் நாமக்கல்ல நிறுத்தம் வழங்கி இருக்கிறது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். வண்டி எண் 20671 மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கான கால அட்டவணை என்னன்னா, மதுரையில 5:15, திண்டுக்கலுக்கு 6:01, திருச்சிராப்பள்ளி 6:55, கரூருக்கு 8:10, நாமக்கலுக்கு 8:34, சேலம்க்கு 9:20, கிருஷ்ணராஜபுரம்க்கு 12:52, பெங்களூருக்கு மதியம் 1 மணி. மறுமார்க்கமாக 20672 பெங்களூர் டு மதுரை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் பெங்களூருக்கு 1:30, கிருஷ்ணராஜபுரம்க்கு 1:57, சேலம்க்கு 4:55, நாமக்கலுக்கு 5:40, கரூருக்கு 6 மணி, திருச்சிராப்பள்ளிக்கு 7:25, திண்டுக்கலுக்கு 9:10, மதுரைக்கு 9:45. திண்டுக்கல்ல இருந்து மதுரைக்கு போகிறதுக்கு வெறும் 5 நிமிஷத்துல மதுரை போயிடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி செவ்வாய்க்கிழமை மட்டும் தவிர்த்து வாரம் 6 நாட்கள்ல இந்த ட்ரெயின் இயங்க போகுது. ட்ரெயினுக்கான கட்டணம்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் இன்னும் வெளியே வரலை. அதெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணலாம். அடுத்த வண்டியானது வாரத்தில் 3 நாட்கள் இயங்கிட்டு இருந்ததை வாரம் 3 நாட்களில் இயக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. வண்டி எண் 20672 சென்னை எக்மோர் டு நாகர்கோயில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மறுமார்க்கமாக 20628 நாகர்கோயில் டு சென்னை எக்மோர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியானது 16 பெட்டிகளுடன் இயங்க போகுது. 20627 சென்னை எக்மோர் டு நாகர்கோயில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோர்ல அதிகாலை 5 மணிக்கு கிளம்பி நாகர்கோயிலுக்கு மதியம் 1:50 மணிக்கு சென்றடையுது. மறுமார்க்கமாக வண்டி எண் 20628 நாகர்கோயில் டு சென்னை எக்மோர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நாகர்கோயிலில் மதியம் 2:20க்கு கிளம்பி இரவு 11 மணிக்கு சென்னை எக்மோர் சென்றடையுது.
இந்த வண்டிக்கு தாம்பரம், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ஊர்களில் நிறுத்தம் வழங்கி இருக்கதா தெரிவிச்சிருக்காங்க. கோவில்பட்டியில் நிறுத்தம் வழங்கி இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம்தான். ஆனால் விருதுநகரில் நிறுத்தம் வழங்கலை. விருதுநகரில் நிறுத்தம் வழங்குறதுக்கான கோரிக்கையும் நம்ம தீவிரமாக முன்வைக்கப்படுது. பார்ப்போம், விருதுநகரில் நிறுத்தம் வழங்குறாங்களா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.